பவித்ரா திங்கள் முதல் சனி வரை இரவு 8:30 மணிக்கு.
கௌரிமா, அம்மா அப்பா போட்டோவே பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்க ஞாபகம் வந்துருச்சா?
அப்பாவை பத்தி கேட்டு போலீஸ்காரங்க வந்தாங்க.
ஆ, என்னது, போலீஸ்காரங்க வந்தாங்களா? எதுக்கு வந்தாங்க?
இந்த விஷயத்தை துர்கா கிட்ட சொல்லணும், கொஞ்சம் ஃபோன் போட்டு கொடுங்கண்ணே.
ஆ, தோ பண்றேம்மா. அம்மா, துர்காவே பண்றாங்கம்மா.
பண்ணிட்டாளா? கொடுங்க. ஹலோ துர்கா, உன்னை கூப்பிடலான்னு தான் நான் ஃபோன் எடுத்தேன், நீயே கூப்பிட்டுட்ட.
என்ன கௌரி, வீட்டுக்கு போலீஸ் வந்து மாமாவை பத்தி விசாரிச்சாங்களே, அத பத்தி சொல்ல நினைச்சியா?
அதேதான், இங்க நடக்கிறது உனக்கு தெரியாம இருக்குமா? இங்க வந்து போலீஸ்க்கு கூட உன்னையும் சித்தப்பாவையும் தெரிஞ்சிருக்கு.
உன் சித்தப்பாவ கோர்ட்ல பாத்திருப்பாங்க. சரி, ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொல்லதான் நான் உனக்கு கால் பண்ணேன்.
என்ன விஷயம்?
நம்ம வீட்ல பீரோ இருக்குல்ல?
ஆமா.
அத தொற.
பீரோவையா? எதுக்கு?
சொன்னதை செய்.
ம், திறந்துட்டேன் துர்கா.
பீரோக்குள்ள நிறைய துணிங்க இருக்கும். அதுக்கு அடியில ஒரு மண்பானை இருக்கும், அதை எடு.
துர்கா,
ம்,
இதுல வெள்ளை துணி சுத்தி வச்சிருக்காங்க.
அந்த பானைய அக்கா மாமா போட்டோக்கு முன்னால கொண்டு வந்து வச்சு அந்த உண்டியல தொற.
சரி சொல்லு துர்கா, திறந்துட்டேன்.
அந்த பானைக்குள்ள கை விட்டு பாரு.
ம்.
என்னது?
துர்கா, ஏதோ துணியால சுத்தி வச்சிருக்காங்க.
சரி, திரும்ப அந்த மண் பானைக்குள்ள கைவிடு.
ம். ஒரு கவர் இருக்கு துர்கா.
நான் ஒன்னு சொல்றேன், அதை மட்டும் செய்.
என்ன?
போலீஸ் வந்துட்டு போனதுனால ஏதாச்சும் நடந்துருமோன்னு உனக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா துர்கா.
எனக்கும் அப்படிதான் இருக்கு. அதனால அந்த பானையில இருந்து எடுத்தத பெரியய்யா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு. ஆனா நான் சொல்ற மாதிரி அவர்கிட்ட சொல்லு. மத்ததெல்லாம் அவரு பார்த்துப்பாரு.
சரி துர்கா. பெரியய்யா கிட்ட நான் என்ன சொல்லணும்? சரி துர்கா, இத பெரியய்யா கிட்ட கொடுத்துட்டு நீ சொன்ன மாதிரியே சொல்லிடுறேன்.
ம்.